எவ்வளோ உண்டு இப்போ நீங்கள் என்றதை விட நான் டோட்டலாக சொல்கிறேன், இது பத்து இருக்கு மச்சான்.
பத்து லட்சம்.
பத்து லட்சம் இருக்கு மச்சான்.
பத்து லட்சம்.
இது எந்த ஊர் மச்சான்? அது இந்த ஊர் மாரியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன் மச்சான்.
இந்த ஊரா?
இன்றைக்கு என்ன கிழமையா? திங்கக்கிழமைண்ணே. திங்கக்கிழமை எத்தனாம் தேதி மச்சான்?
இன்னைக்கு ஏழாம் தேதி.
ஏழாம் தேதி மச்சான்.
ஏழாம் தேதி மச்சான். என்ன சடங்கெல்லாம் முடிஞ்சு
ஆமாம் மச்சான், சந்தோஷமா முடிஞ்சு.
போ மச்சான்,
சடங்குக்கு வர சொன்னாங்க மச்சான். நமக்கு டைம் இல்லையா? சரியா? ஆ ஆ என்னம்மா நல்லா போச்சா?
கேள்விப்பட்டேன் மச்சான் பிஸியாக திட்டாராங்க. நல்லா போய் மச்சான், நீங்கள் வராத குறவுண்டு தான்.
ஆ அது வராத இல்லை மச்சான், நம்ம இப்படி தானே ஓட்ட ஆட்டம் தானே, அதான் பிரச்சனை மச்சான். என்னன்னு சொன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு மச்சான். அவனுக்கு கப்பியா இருக்கேன், உங்களுக்கு கப்பியாண்டா அவங்க கொடுத்தது பூரா தெரியுமா?
சந்தோஷம்.
தெரியும் மச்சான். இது ஒரு வெள்ளை பேப்பர் மாதிரி இருக்குண்ணே. சரி மச்சான், இதுக்கு முதல்ல யாரும் உங்களுக்கு உதவி செய்யலை? அந்த வீடியோ பார்த்து மூணாவது வீடியோ போட்டு
மூணாவது வீடியோ போட்டு வந்துருங்க மச்சான். ஒரு லட்சம் ரூபா வந்து ஒரு லட்சம் ரூபா ஒரு
ஒரு லட்சம் ரூபா வந்து
ஒரு லட்சம் ரூபா.
லட்சம் ரூபா அவர் முனைத்தீவு ஆரவி என்ற ஒரு மகளிர் பேரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ஆ ஆ
அந்த பேங்க்கு தான் போட்டு உங்களுக்கு கூட வரல, பேங்க்கு அவர் ரெக்டாக போட்டிருக்காரு
நாளை அக்கௌண்ட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா காசு
போட்டுக்காரு
போட்டிருக்காரு போட்டிருக்காரு மச்சான்.
போட்டிருக்காரு. அது HELLO MACHAN உதவியால் கிடைச்சிருக்கு.
போட்டுக்காரு மச்சான், கிடைச்சிருக்குன்னு. அவர் வந்து முனைத்து என்னோட கதைச்சவர்.
முனைத்தீவு
அவர் என்ன நாட்டில் இருக்கான்னு சொன்னவர். அதை நான் கேட்டுக்கல.
அவர் கனடாவில் சூசியில் இருக்கார். சூசியில்
சூஸில் இருக்காரா? சூஸில் இருந்து தான் அவர் என்னோட கதைச்சவர். இன்னொரு ஆளுக்கு அவர் என் மூலமாக உதவி செஞ்சார். சரி மச்சான், நம்ம பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்திருக்கிறது நல்ல ஒரு உதவி ஒன்று வந்திருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டு கனடா வந்திருக்கு மச்சான். ரெண்டு கனடா உதவி ஒன்று வந்திருக்கு. சரியா? அந்த உதவியை எவ்வளோ ஒன்று பார்த்துட்டு அதை சொல்லுங்க. சரியா? இதில் இப்போ மொத்தத்தில் இதை பாருங்க, அவங்களோட எவ்வளோ எவ்வளோ செஞ்சிருக்காங்கன்ட்டு பார்த்து சொல்கிறேன் நான்.
எழுபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா.
எழுபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா. ம் இது வந்து மச்சான் ஒன்று கனடா, ரெண்டும் கனடா. சரியா?
ரெண்டு கனடா
ஒன்று வந்து ஓந்தாச்சி படம் நம்மளோட ஊரில். சரியா? அவரை வந்து உதவி ஐம்பதனாயிரம் ரூபா.
ஐம்பதாயிரம்.
அவங்களோட பேர் வந்து சபாரத்னம் நக்னராஜா. சரியா? ஓந்தாச்சி மேடம் அவங்களோட ஐம்பதனாயிரம். மற்றது சீலன், அவங்க வந்து பாண்டரூப், அவங்களும் கனடா மச்சான்.
பான்
அவங்களோட உதவி வந்து இருபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா.
இருபது
சரியா? மொத்த மொத்தத்தில் எழுபத்தோராயிரத்தி அஞ்சூறுண்ணே.
எழுபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா.
இது வந்து மச்சான் இந்த அருகே இந்த உதவி வந்து நம்ம இந்த கோயில் வீடியோ ஆரம்பத்தில் பார்த்து அவர் ஒரு வாக்கு கொண்டு வச்சவர் மச்சான்.
ஆமாம்,
அந்த உதவி நான் கட்டாயம் காசு தந்தே ஆகணும்னு சொல்லி அது ஒரு மாதிரியா முடிஞ்சு இப்போ தந்திருக்கிறாரு. வேறு அட்ரஸும் சொல்லணுன்றிருக்காரு, பேரும் சொல்லணுன்றிருக்காரு. அவர் கோயிலில் நல்ல ஒரு விசுவாசமாக அவங்களும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இது எவ்வளோ உண்டு இப்போ என்றதை விட நான் டோட்டலாக சொல்கிறேன், இது பத்து இருக்கு மச்சான்.
பத்து லட்சம்.
பத்து லட்சம் இருக்கு.
பத்து லட்சம்
சரியா? இது இப்போ நானும் அவங்களோட பேசியிருக்கேன். பேசி அவங்க ஒரு இதொண்டு வேலை பார்த்து தான் ஒரு முடிச்சு ஒரு மாதிரி தந்திருக்காங்க.
தந்த
இந்த கோயில் எப்படி ஆகுது மச்சான், முடிச்சிடணும்.
முடிக்கணும்.
நீங்கள் நேரத்தில் வாக்கு வச்சிருக்கீங்க. இந்த கோயிலுக்கு எங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் காசு இருந்தால் நாங்கள் இந்த பெயிண்ட் அடித்து
நான் முடிப்போம்.
பெயிண்ட் அடிச்சு முடிப்போம்.
முடிப்போம் பண்ணுறீங்க. இன்னும் நீங்கள் ஆரம்பத்தில் இருபது சொல்லியிருந்தாலும் தந்திருப்பாங்க.
தந்திருப்பாங்க.
நீங்கள் பத்து டோட்டலாக சொன்னபடியா பத்து லட்சமே என்கிட்ட பேசித்தாங்க.
பத்து தந்திருப்பாங்க
சரியா? அவங்களோட உதவி தான் மச்சான். நீங்கள் பதினஞ்சு இருபது முப்பது சொன்னால் ஒரே அடியாக தந்திருப்பாங்க.
தந்திருப்பாங்க.
இதை எப்படியாவது மச்சான் அந்த கோயிலை நீங்க மாரியம்மன் இந்த கும்ப இந்த மாரியம்மன் அங்க வைக்க மாதிரி கும்பாபிஷேகம் செய்யற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க மச்சான். அதுக்காக தான் இந்த உதவியை தந்திருக்காங்க. உங்களால முடியும் தானே?
ஓ மச்சான் முடி இந்த இதுக்கு இந்த மாத்தையிலேருந்து அந்த வேலையை நாங்கள் ஆரம்பிப்போம் மச்சான். இந்த இன்னும் இன்னும் இந்த நீங்கள் ஏழாம் தேதி தந்திரிக்கல் பத்தாம் தேதியிலேருந்து வேலை ஸ்டார்ட் ஆகும்.
வேலை ஸ்டார்ட் ஆகும். நாங்கள்
ஸ்டார்ட் ஆகும்.
ஓ மச்சான், ஓ ஸ்டார்ட் ஆகும்.
எதிர்பார்த்த அளவு போதிய அளவு நிதி எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஹலோ மச்சான் மூலமாக கட்டாயம் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிக்கு மச்சான். இப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய மனசுமா பத்து லட்சம் ரூபா காசு இதை பார்த்து கொடுத்தாருன்னா எவ்வளோ பெரிய மனசா இருக்கு அவருக்கு.
நாங்கள் அந்த வேலையில இந்த கிழமையில இருந்த வேலையில ஆரம்பிக்கிறதுக்கு ஆயிருக்கிறோம்.
ம்
ஆ அப்போ அவர் தந்த அங்கே இந்த கட்டடத்தில் இந்த காசை செலவழிக்க அடிவார் இருந்தே மச்சான் நாங்கள் செய்கிற இந்த காசை வச்சு அவர் பேரை வச்சு நாங்கள் அந்த பெயிண்ட் அடிப்போம் இந்த காசை வச்சு. நான் அது மச்சான்ட உதவியோட நான் வந்ததுக்காக
அது பிரச்சனை இல்லை மச்சான். அவங்களும் இந்த பத்து லட்சம் தந்தவியல அட்ரஸே சொல்லணும்னாண்டுதாங்க.
சொல்ல சொல்லியிருக்காங்கோ.
அது மாரியம்மனுக்கு தெரிஞ்சா போதுமென்ட்டு அவங்களும் இந்த பணத்தை தந்திருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு உதவி மச்சான்.
அது பெரிய விஷயம்.
சரியா?
பேர்
இன்னமும் கூட இதுக்கு தேவைப்படும் மச்சான். இது பெயிண்ட்டுக்குரியது இவ்வளோத்துக்கு வந்திருக்கு.
இது பத்து லட்சம் பெயிண்ட்டு
மொத்தத்தில் எவ்வளோ மச்சான் கிடைச்சிருக்கு?
இப்போ இல்லாமா இந்த நம்ம போட்ட வீடியோ நாலு மூணாவது வீடியோக்கு மச்சான் ஒரு லட்சத்தி தொண்ணூறு ரெண்டா காசு வந்துருக்கு.
ஆ
இதில் எழுபத்தோராயிரத்தி அஞ்சூறுரூவா காசு ஓ கிடச்சிருக்கு.
தொண்ணூறு. ஆஹா கிடைச்சிருக்கு என்ன மச்சான்? அது பிரச்சனை இல்லை. தந்த காசை மச்சான் எப்படி ஆகுது இந்த கோயிலை முடிச்சு காட்டுவீங்களா?
முடிச்சு காட்டுவோம் மச்சான், காட்டுவோம். நாங்கள் முடிச்சு காட்டுவோம்.
ஆ
பத்தாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம் மச்சான். நீங்கள் வரணும், அந்த வேலை செய்யக்குள்ள நீங்கள் வந்து பார்க்கணும் அந்த வேலை எப்படி போகுதுன்னு சொல்லி.
ம் ம்
அதை நீங்கள் வீடியோ எடுத்து போடணும். நாங்கள் இந்த காசியில் வேலை செய்கிறோம் வந்து.
அது சரி.
இல்லை மச்சான், ஏன் மச்சான்
பக்கா ஆ நம்பிக்கை சந்தோஷமா மச்சான்?
சந்தோஷம் மச்சான்.
ஆ வேற மக்களுக்கும் நீங்க சொல்லலாம் மச்சான்.
இதை விட சந்தோஷம் வேறு எது மச்சான் கிடைக்கும்?
வேற இந்த கும்பாசம் இந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் இன்னும் செலவுகள் தேவை.
தேவைதான் மச்சான். இந்த பத்து லட்சம் ரூபா காசு பெயிண்ட்டுக்கு தான் தேவைப்படும் மச்சான்.
ம்
பெயிண்ட்டுக்கு அடி கூலி வேறு அதிக்காது, அது வேறு அது அதுக்கும் வேறு ஒரு தொகை ஒன்று தேவைப்படும்.
ம்
கும்பாபிஷேகத்துக்குன்னு சொல்லி வேறு ஒரு நிதிகள் தேவைப்படுது.
கும்பாபிஷேகத்துக்கு ஒரு தொகை ஒன்று தேவைப்படும் தேவைப்படும் மச்சான்.
மக்களாகிய நீங்கள் கட்டாயம் உங்களால் இயலுமான உதவிகளை ஆலயத்துக்கு எங்களோட ஹலோ மச்சான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காரு.
செஞ்சு ஆங்க எங்களுக்கு கலம் மச்சான்ட உதவியோட
அவர் மூலமாக உதவிகளை செய்யலாம் நீங்களும்.
மற்றது மச்சான் புலம்பெயர் உறவுகள் என்ன நினைச்சா என்ன செய்யலாம் மச்சான் உதவி. ஒரு ஆள் ஒரு லட்சம் இருபது ஐம்பது தாராங்க. அவங்க என்ன இன்னும் பெரிய தொகையில் தரலாம். தந்து நாங்கள் இந்த கோயிலை நாங்கள் அடுத்த வருஷத்துக்குள்ள எல்லாம் முடிச்சு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணி இதுக்குள்ளே அம்மாவை கொண்டு வைக்கிற மாதிரி நாங்கள் ஏற்பாடு ஒன்று நாங்கள் செய்வாங்க.
அப்படி ஏற்பாடு பண்ண மச்சான் இன்னும் பாக்குறவங்க செய்வாங்க. இந்த தந்த தொகைக்கு நீங்க பத்து லட்சம் ஆரம்பத்துல வேணுமன்றீங்க, இந்த தொகைக்கு நீங்க இந்த வேலையை செஞ்சு காட்டுங்க மச்சான்.
ஓ வேணும் அந்த பத்து லட்சம் கிடைச்சிட்டு வேலை செய்வோம். ஓ
பாக்குறவங்க எல்லா உறவுகளும் செய்வாங்க.
செய்வாங்க.
சரியா? இன்னும் அந்த வீடியோ நல்லா ஷேர் பண்ணதான் இன்னும் வந்து சேரும் அந்த உதவியை.
இன்னும் வந்து கிடைக்கும் மச்சான். ஓ மச்சான், ஓ உங்களோட உதவியோட எங்களுக்கு இன்னும் இன்னும் உதவி கிடைக்கும். கிடைக்கிற நேரம் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் முடிப்போம்.
ம்
இந்த கோயிலை முடிச்சு உங்களை தங்க முதல் கொண்டு வந்து நாங்கள்
அது நமக்கு பிரச்சனை இல்லை மச்சான்.
இல்லை மச்சான்,
நீங்க செய்து
நீங்க கூட பயணி
நீங்கள் மச்சான் எங்களுக்கு
இந்த
நீங்க கூட பயணிச்சிட்டீங்க தொடர்ந்து. நீங்க தான் அப்டேட் பண்ணணும் எல்லா விஷயத்துலையும்.
எங்களுக்கு இந்த இந்த அளவுக்கு உதவி கிடைக்கிறதுக்கு காரணம் நீங்க மச்சான். சரியா மச்சான்?
மேலும் நீங்க தான் இதுக்குரிய எல்லா வகையான உதவிகளையும் நீங்க பெற்று தரணும்.
உங்களை நாங்கள் எப்படி மறக்கிறோம்? அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து அந்த உரிய வேலையில நீங்களும் செய்தார மச்சான் எங்களுக்கு.
உங்க மூலமா தான் கிடைக்கணும் எங்களுக்கு.
ஏன்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் காசில் ஆரம்பித்த உதவி இது இப்போ பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே வந்துருக்கீங்க மச்சான். அப்போ இவ்வளோ பெரிய உதவி கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
பெரிய உதவி. அதான் மச்சான், சின்ன உதவியை கொடுத்து நான் இந்த மாரியம்மனுக்கு இந்த உதவி கிடைக்கணும் தான் என்னால முடிஞ்ச உதவி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
அப்போ சின்ன உதவி வந்து முடிஞ்ச உதவி இந்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே வந்துருக்கு மச்சான்.
இப்ப வந்து சேர்ந்துருக்கு தானே, வந்திருக்கு மச்சான்.
பன்னெண்டு
எப்படியோ இங்க இருக்கிற அம்மனை தூக்கி அங்க வைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்.
அங்கே வைக்கணும் பண்ணணும் மச்சான். ஓ மச்சான் கட்டாயம்
கட்டாயம் பண்ணணும்,
இப்ப எங்கட ஊர்ல மாரியம்மன் சடங்கு போய் கொண்டிருக்கு சரியா?
நன்றி.
அங்கேயும் நான் சொல்லித்தாம்மா இந்த மாரியம்மா கிடைச்சிடணும், இந்த காசு கிடைச்சி திண்டைக்கு அதை நீங்க எப்படியாவது முடிச்சு காட்டணும் மச்சான் எனக்கு.
ஆ ஓ மச்சான். ஓ
அப்ப மக்கள் இன்னும் ஓரளவுக்கு உதவிக்கு வருவாங்க.
கட்டாயம் பண்ணணும்.
வருவாங்க. ஓ அடுத்த வீடியோ மச்சான் நீங்கள் வேலை பெயிண்ட் அடிக்கிறது இதான் போட வரும் நீங்கள் வீடியோ.
ம்
நம்ம வேலைகளை செய்வோம்.
அப்படித்தான் நாங்கள் ஏற்பாடு பண்ணோம் மச்சான். அந்த அந்த அளவுக்கு நாங்கள் வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
வேலைகளை செய்ய கொள்ள மச்சான் வந்து கட்டாயம் இந்தந்த வேலைகள் செய்கிறாங்க இல்லை நாங்கள் வழிகாட்டி தரணும் எல்லாருக்கும்.
ம்
நீங்கள் காட்டணும் மச்சான். இந்த தந்த உதவிக்கு நாங்கள் வேலை செய்கிறோம். நீங்கள் வந்து வீடியோ எடுத்து காட்டணும், ஒரு மக்களுக்கெல்லாம் காட்டணும்.
அது நான் இடையில இடையில வந்து காட்டினா தான் மற்ற மற்ற உறவுகளும் இன்னும் நம்பிக்கை கூடிய மாதிரி செய்வாங்க.
இல்லை ஓ வரணும். மற்ற உறவுகள் நம்பிக்கை செய்வாங்க,
ஏன்னா இந்த தொகை கிடைச்சதுல இருந்து கொஞ்சம் உறவுகள் பார்த்து கொண்டிருப்பாங்க சரியா?
பார்த்து கொண்டிருப்பாங்க. ஓ
வேலை ஆரம்பிச்சதுக்கு பிறகுதான் ஓ செய்யறாங்க மச்சான் சொன்ன மாதிரி கொடுத்த மாதிரி உதவிக்கு செய்யறாங்கன்னு போட்டு கும்பாபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க.
செய்கிறாங்கன்னு ஏற்பாடு பண்ணுவாங்க.
சும்மா இல்லை மச்சான், இப்ப கும்பாபிஷேகம் பண்ணாங்க அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவு.
சரி செலவு பண்ணணும்,
எத்தனை நாள் சடங்கு வரும்? பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் சடங்கு வரும். என்ன அதுக்கும் ஒரு ஒரு ரேட் அடிப்பாங்க, அதுல செலவுகளும் வேற வரவுகளும் வரும் சரியா மச்சான்?
ரேட் அடிப்பாங்க.
இது இவங்க ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு சொன்னா கும்பாபிஷேகத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களால முடிஞ்ச ஒரு நீங்க செய்யலாம். அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஏற்ற மாதிரி சில செய்யறதுக்கெல்லாம் வேணும் என்ன மச்சான்?
வேணும்.
ஆஹ் அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கெல்லாம் வேணும் செலவுகள். அதை நீங்களும் உங்களோட வாய் மூலமா சொன்னாலும் நல்லா இருக்கும் மச்சான்.
யோ மச்சான், அந்த பெயிண்ட்டுக்கு மட்டும் தான் இந்த காசு. சில விற்கிற மச்சான் வாங்கினா அது ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபா கூட அது தேவைப்படும்.
ம்
ஏழு எட்டு லட்சம் விற்கிறதுக்கு மட்டும் செலவாகும்.
அது விற்கிறதுக்கு தேவைப்படும். ஐம்பது விற்கிறது அது செய்கிறதுக்கு தேவைப்படும். இது பெயிண்டிங்கு மட்டும்தான் இந்த இந்த காசு காணும்.
ம் வேண்டி
ஓ அதுக்கு
அதோட ஐயர் தட்சணை, அதுக்குரிய செலவு, இதர செலவு எல்லாம் சேர்த்து அதுக்கு வரை அப்படியும் ஒரு பன்னெண்டு லட்சம் பத்து பன்னெண்டு லட்சம் எதிர்பார்க்கலாம்.
அது
எதிர்பார்க்கலாம் என்ன? இதை நீங்க முடிச்சு
எல்லாம் கைகூடி வர வேலையில இருக்கி நாங்கள் கிடைச்ச காசை கொண்டு நாங்கள் இந்த கூடிய வேலைகளை இந்த கிழமையே வேலையை ஆரம்பிப்போம். அது மக்களாகிய நீங்கள் உங்களால் இயலுமான உதவிகளை தொடர்ந்து HELLO MACHAN மூலமாக எங்களுக்கு பெற்றுத்தருமாறு தாழ்மையுடன் வேண்டி பண்ணிக் கொள்கின்றோம். அதோட இதுவரைக்கும் உதவிகள் செஞ்ச எல்லாருக்கும் எங்களோட நிந்தவூர் மாரியம்மன் நிர்வாக சபை ஊர் மக்கள் சார்பாக நன்றி கரங்கூப்பி இரு கரங்கூப்பி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாருக்கும் எங்களோட அம்மன் அருள் கிடைக்கணும்.
அம்மன் கிடைக்கும் மச்சான். நீங்க இந்த வேலையில கொண்டு போனீங்கன்னா எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம்.
கிடைக்கும்,
இன்னும் இன்னும் உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும்.
வந்து கிடைக்கும் மச்சான்.
அம்மன் விட மாட்டா. அதுக்கேற்ற மாதிரி நீங்க கிட்டா நண்டு ரெண்டா சரி சரியா?
ஃபிட்டாக நிற்கணும். அது கூட மச்சான் எங்களை கூட ஃபிட்டாக நிற்கணும்.
அவங்க வர வச்சு போட்டாங்க, அம்மன் வர வச்சு போட்டு காசு. நீங்க வேலையை ஆரம்பிச்சா சரி.
ஆரம்பிச்சா சரி.
அதான் நம்மட நீங்க பத்தாம் தேதி ஆரம்பிக்க போறேன்.
ஓமா ஓ மச்சான் கட்டாயம் வேலை நடக்கும் மச்சான்.
கட்டாயம் இந்த வேலையை ஆரம்பிச்சு காட்டுங்க. காட்டினா உறவுகள் இந்த கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இவங்க அதுக்கேற்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு வேலையை ஆரம்பிக்க போறாங்க. கிடைச்ச உத இந்த கேட்ட உதவிக்கு மேல அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பார்ப்போம் அதுக்கு பிறகு என்ன செய்யலாமன்ட்டு நீங்களும் வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இங்க நேரடியா வந்து செய்யலாம் என்ன?
ஓ மச்சான் கோயிலை வந்து பார்த்து செய்யலாம் மச்சான்.
பார்த்து செய்யலாம் என்ன?
வீடியோ பார்க்கறதோட நேரில் வந்து பார்த்து என்ன உதவிகள் இருக்குன்னு கொஞ்சம் அவங்கள மனசு இறங்கி அதை செய்யலாம்.
ம்
ஏன்னா மச்சான் நாங்கள் கேட்குறத விட அவங்க வந்து பார்த்து செய்யலாம் தான். அது என்னென்ன தேவைப்பாடுகள் இருக்குன்னு, எவ்வளோ தேவைப்பாடுகள் இருக்குன்னு பார்த்து செய்யலாம்.
பெரிய அளவுகள் இல்லாமல் சின்ன சின்ன வேலைகள் நிறைய இருக்கு. உங்களால் உங்களால் இயலுமான உதவிகளை வந்து செஞ்சு தரலாம்.
தரலாமா? சரி மச்சான், அந்த பத்து லட்சம் ரூபாயோட உதவி வந்து நம்மளோட காசோட வந்திருக்கிறாரு. எதுவுமே சொல்லணும்னாட்டியார். அவருக்கும் பெரிய ஒரு வாழ்த்து. இந்த சின்ன அமௌண்ட்டு செஞ்ச அவங்களும் அந்த கனடா ரெண்டு பேரும் அவங்க வந்து காண்ட்ருமோ வந்தாச்சு மேடம்.
அவங்களுக்கும்
அந்த உறவு மச்சானுக்கும் ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு வாழ்த்து மச்சான். அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு நான் பாரம். சரியா மச்சான், பிரச்சனை இல்லை. மாரியம்மனுக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும். ஆ ஆ ஆ பரவாயில்ல, சந்தோஷம் தானே?
ஓ மச்சான், ஓ மச்சான், ஏற்பாடு பண்ணுவோம்.
சந்தோஷம். என்ன மச்சான் நீங்க? ஆ அது சரி. பாருங்க மச்சான், அப்படி இருக்கிற கோயில வைக்கணும், கலகலப்பா இருக்கணும்.
கலர் கலர் கலராக்கி காட்டுறோம்.
நம்ம அந்த சடங்கு செஞ்ச மாதிரி இதை விட கும்பாபிஷேகம் பெருசா செய்யணும்.
மச்சான் கட்டாயம் உங்களோட உதவியோட
ஆ பெருசா செய்யணும் மச்சான். பாருங்க மச்சான், அந்த கோயில் எப்படி இருக்கு, மாரியம்மன் மண்டபம். அதே மாதிரி இவங்க ஏற்பாடு பண்ணாங்கன்னு சொன்னா பெயிண்ட் இதெல்லாம் அடிச்சு கிடிச்சு கும்பாபிஷத்தை நடத்தினா மச்சான் வெடிதான். சரியா? சந்தோஷமா இருக்கணும். ஆ கிடைச்சிருக்கு ஆசையா. அவங்க சொன்ன வாக்கு விடல மச்சான். பத்து தந்தி ஆகணும்னு சொன்ன தந்துட்டாங்க.
தந்துட்டாங்க.
சரியா? கையோட அவங்களே கூட்டிட்டு வந்தாங்க. நான் இன்னொரு நாளைக்கு பார்ப்போம் சொன்னா இப்ப கொடுக்கணும் மட்டும் சொன்ன ஐயா. கையோட கூட்டிட்டு வந்தேன். அது மனசுல பட்டுத்த அவங்களுக்கு கட்டாயம் செஞ்சே ஆகும். நீங்க கேட்ட ரேட்டை தான் தந்திருக்காங்க. நீங்க முப்பதுன்னு சொல்லி தான் முப்பதையும் கொண்டு வந்திருப்பாங்க. நீங்க பத்து தான் கேட்டு பத்து கேட்டபடியா அவங்க பத்தே தந்துட்டாங்க, குறைச்சி தரல.
பத்து தான் கேட்டோம் மச்சான்.
சரியா? ஓ குறைச்சி தரல.
அவங்க பெயிண்ட்டுக்குரிய காசு தாங்க மச்சான் கேட்டோம் நாங்கள்.
அது ஓ அது என்னன்னு சொன்னா அவங்களோட மனசுல இவ்வளவுதான்.
மற்ற மற்ற செலவுகளை நாங்கள் கேட்கலையே. எங்களுக்கு பெயிண்ட் அடிக்கணும் என்ற ஆசையெல்லாம் நாங்கள் அதை அடித்தா கூட கும்பாசம் பண்ணணும்.
அது பிரச்சனை இல்லை. இன்னும் இந்த ஓ இது பாக்குற உறவுகளும் செய்வாங்க, நம்பிக்கை ஒன்றைக்கு பாப்போம்.
கும்பாசத்துக்கு வேற ஏற்பாடு செய்வாங்க.
இந்த வேலையை முடிங்க, முடிஞ்சதுக்கு அப்புறம் செய்யட்டும் மச்சான். இந்த வீடியோ கட்டாயம் ஷேர் பண்ணுங்க மச்சான். இந்த ஊர் மாரியம்மன் கோயில் சட்டப்படியா செஞ்சு கொண்டது போக்குல நானும் இடையில இடையில வீடியோ போடுவேன் நான். சரியா மச்சான்? வரட்டுமா?
ஓகே மச்சான், ஓ மச்சான், ஓகே மச்சான்,
ஆ சரியா மாரியம்மா வரட்டுமா? அவங்களுக்கு சொல்லுவோமே வாரணா.
ஓ மாரியம்மாள் வரட்டும். ம்.
ஆ.